பையன் பரவாயில்ல, அழகா இருக்கிறான்.
அம்மா மல்லிகையா தாயே மலரை கொண்டு
நல்லா இருப்பா.
அப்பா யாரப்பா நீ?
உந்தன் மலரடிய அம்மா போட்டி செய்த
வாழ்வாயாக வாழ்வாயாக, பல்லாண்டு பல கோடி ஆண்டு வாழ்வாய். பரவாயில்ல, பத்தன் நடவரிசை.
அப்பா போட்டினே மலர் காட்டினே ஆதாரமே தங்கள் ஆதாரமே.
வாழ்வாயப்பா வாழ்வாய்.
ஓய்
பாவமாக தோட்டம் அப்பா.
ஏப்பா நிறுத்துங்கப்பா கொஞ்ச நேரம். அங்க என்ன நடக்குது?
பார்வதி, இவரை பார்த்தா உனக்கு பாவமா தோணல?
ஓய் ஏ பாப்பா
உனக்கு மனசு இறங்கல? வாழ்வாயப்பா, எந்திரிப்பா.
அப்பா உன்னுடைய திருவடிக்கோ மல்லிகை மல்லிகை மனோரஞ்சிதங்கள் உங்க மந்தாரம் என்று சொல்லக்கூடிய அநேகமான மலரை கொண்டு வந்து அப்பா
பாவம் நடவரிசை மடி போட்டு கிடக்காது.
இழுக்காத இழுக்காத இழுக்காத.
உன்னுடைய திருவடியை போற்றி செய்தேன் அப்பா.
பர்வதா, எத்தனையோ பத்தர்கள் வந்து வரம் கேட்பாங்க, கம்பீரமா நின்று கேட்பாங்க.
இருங்க, நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, எந்திரிக்கிட்டோம்.
இந்த பத்தன் பாவமா இருக்குது, எனக்கே மனசு இறங்குதுடி.
பாவம் அங்கிருந்து மண்டி போட்டுக்கிட்டே வந்திருப்பான் நாட்டுக்குதுங்க. நல்லா இருப்பா, நல்லா இருப்பா, நல்லா இருப்பா.
எழுந்திருப்பா, நல்லா இருப்பா.
எந்திரி முன்ன எந்திரி எந்திரி.
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறு ஆண்டு வாழ்ந்து சுகமா போதிந்தருள் வாழு. அப்பா
சரிங்க. ஏங்க நீங்க பத்திரம் வந்திருக்கிறாங்க, நீ இரு.
சரி, வரம் கொடுத்து விட்டேன்.
நீ என்ன வரம் கேக்குறான்னு கொடுத்துட்டு வா, நான் கையில மணி உள்ள.
அம்மா அம்மா
என்னத்தரா கொடுக்கறது?
புரிந்து போனால்
எங்க அம்மா என்ன விட்டுட்டு
ஏ கரும முடிச்சது அங்கதான் வந்து தொலைகிறோம் பேச்சு.
நீ போனீன்னா எனக்கு ஜன்னி வரும்.
ஏய், இது எப்படி உனக்கு அம்மாவும்?
அது என்னமோ அது சொல்றத கேளு.
சரி, என்னப்பா?
அப்பா அம்மா என்ன தெரியல?
ஏப்பா ஏன்டா நீ என்ன எப்ப பிறந்தானே தெரியல.
அட யாரப்பா, எந்த ஊரு பத்தன?
பாப்பாதானா?
என்ன தேடி வந்தது என்ன பத்தன?
அம்மா அப்பா யாரா யாருன்னா கேக்குறீங்க?
ஐயா ஊரன்னா பேர் என்ன ஐயா பத்தன?
அப்பா
ஐயா உத்தமனே கூறும் ஐயா ஐயா பத்தன.
யார்?
யாரப்பா நீ?
ஓ ஓ
பயங்கரமா இருக்கிறாய்.
அப்பா அம்மா
ஐயா யாரப்பா எந்த ஐயா யாரப்பா எந்த ஊரு? யாரப்பா எந்த ஊரு? நந்தி
அப்பா,
நீ அங்க பேசு.
நான் பாத்துக்கிறேன் பேசு.
பத்தனே, யாரு உன் பெயர் என்ன? கைலமலை தேடி வந்திருக்கிறியா? யாரப்பா நீ?
இது யாருப்பா அது மேல பின்னாடி
அது நந்தி ஏறி பவனி வராரு, நந்தி வாகனம்.
நந்தி. நந்தி
மந்தி ஆலா மரத்தில் தானே இருக்கணும்.
மந்தி இல்லடா பொந்து கண்ணா.
மந்தி வேறப்பா, நந்தி வேற.
ஏ கண்ணு போன கூலி, மந்தி வேற நந்தி வேற.
நந்தினா நானும் ஒரு ஏறி பவனி வரக்கூடிய மாடு, காளை மாடு, காளை மாடு, காளை மாடு.
ஆமா, எங்களை எங்க போனாலும் எங்களை எங்க போனாலும் தூக்கி
சரி சரி சரி.
உங்க அம்மா மேல ஏறுறனா தான் காளமாடு.
அப்பா
நாங்க கைலமலை விட்டு படையில போனா எங்களை ரெண்டு பேர்த்தையும் இந்த நந்தி தூக்கிட்டு போவோம்.
ஆ
அப்பா, அம்மா, என்னை யார் என்று கேட்டாய் அல்லவா?
ஓய்,
யாரப்பா நீ?
என்ன தெரியல?
தெரியலையப்பா.
அன்று ஒரு நாள் உங்களுக்கு கைல மலையில சண்டை வரல?
இல்லையே, வள்ளியே சண்டை.
ஏய், நமக்கு ஒரு நாள் சண்டை வந்துச்சு இல்ல, அத சொல்றோம்.
ஓய், ஆமா,
உங்க வீட்டுல டெய்லி தான் சண்டை வருது, வேற ஏதாவது சொல்லு.
எந்த சண்டைன்னு தெரியலையே அவன் சொல்றது.
நமக்கு வராத சண்டை அடிக்கடி சண்டை வரும்.
அம்மா,
ஓய், அவன் சொல்லிட்டு கேட்கலாம்.
அன்று ஒரு நாள் கைல மலையில உங்களுக்கும் அப்பாவுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு என்னுடைய பிறப்பால் வந்தவன் தாண்டா அப்படின்னு சொன்னியா இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
அது எப்படி பார்த்தது?
அப்பொழுது என்னுடைய தந்தை கோபப்பட்டு நெற்றிக்கண்ணை திறந்து உன்னை துரத்துனாங்கல்ல.
அவன் சொல்லட்டும். ஆமா.
ஆமா,
அப்பொழுது துரத்தும் பொழுது அப்பாவுடைய நெற்றி பொறியாகப்பட்டது வட்ட பாறை மீது விழுந்ததினால் அங்க பிறந்தமா.
சரி.
அப்பனா அவன் நம்ம பையன்தான்.
ஆமாமா, உங்களுக்கு தான்
பார்வதா, என்
ஓய்,
உங்க வீட்டுக்கார முகச்சாட அப்படியே இருக்குது.
நெத்திக்கண் வழியாக பிறந்தவன் நீ. எந்திரிச்சு பயந்தி
அம்மா, அப்பா,
ஏப்பா,
ஏப்பா
ஏப்பா என்ன பெத்து போட்டுட்டு விட்டுட்டு.
நீ பிறந்ததே எங்களுக்கு தெரியாது. இப்ப நீ சொல்ல இழுக்காத இழுக்காத
தெரியாதப்பா.
கரெக்டா நீ பிறந்தது தெரிஞ்சிருந்தா உங்க அம்மா போய் பண்ணு வாங்கிட்டு வந்துருக்கோம்.
இழுக்காத.
அம்மா,
ஓய்,
சொல்லுப்பா.
என்ன விட்டுட்டு வந்தீங்கல்ல, எனக்கு பசிக்குதுமா, பால்
ஆமா,
என்ன அமெரிக்கா தான் கொண்டு போகணும்.
கொடுமா.
எல்லாம் அங்க பல்லு டேகடி நடைபாடுக்குது கண்டார வழி பார்த்த பையனா
பல்ல இறங்கி போயிடறாங்க.
எனக்கு பிறந்த பையன் கம்பீரன் கம்பீரன்.
ஏய், ஏன்டா உன் பல்லுகிற வரைக்கும் எப்படா பால் கொடுக்கறது அப்பா?
நல்லா உள்ள இறங்கி போயிடாது.
தம்பி குழந்தையா இருக்கும்போது கொடுப்பாங்க, இப்ப நீ பெரிய ஆளாயிட்டு இல்ல.
சரி, எங்க அப்பாட்ட பேசிட்டு நான் உள்ள போயிட்டு வரேன்.
ஏ வாடி, பையன் கூப்பிடுறாண்டி,
ஓ அம்மா, ஓ அம்மா,
இங்கதான் இருந்து தொலைகிறேன் பேச்சு.
என்ன விட்டுட்டு போக கூடாது அம்மா.
போக கூடாது.
ஏறாப்பா அப்பா,
ஏப்பா
அப்படி வட்டப்பாறை மீது பிறந்ததினால் அம்மா நீயும்
எனக்கு காலம் நோகுதுடா. கொஞ்ச நேரம் நான் சிம்மாதானத்துல உக்காந்துக்கிறேன், கேளுடாப்பா.
அம்மா
ஓய்,
சொல்லுப்பா.
நீயும் அப்பனும் வெய்யுமா நான் பாக்குறேன்.
பேச்சு காட்டி போடாத, பையன்கிட்ட காட்டி போடாத.
கொடுமடா கொடுமடா கொடுமடா.
பையனை பார்த்ததில்ல. டேய் பேரு வைக்க சொல்றா.
மண்டை
மண்டை 110 ரூபா.
நானும் கேட்டேன். அப்பனும் அம்மாலும் எனக்கு சேர்ந்து பேர் வைங்க.
பெயர் வைக்க வேண்டுமா மகனே?
ஏங்க வைங்க.
தொட்டாடமா பொட்டாடுன்னு வைங்க.
அது வேண்டாம், அது நல்லா இருக்காது.
உனக்கு பெயர் தானே வைக்கணும்.
ஐயோ
கண்ணு நீ பார்த்து வைடி.
வையா நீ தான்.
அப்பா அம்மா பார்த்து அம்மா தான் வைக்கணும்.
ஏன் நீ வச்சா அவன் ஒத்துக்க மாட்டானா?
இல்லைன்னா நான் அழுவேன்.
அழுவாதடா ராஜாவு, என் ராஜாவு, ராஜாவு.
ராஜாவுனா நாயிங்க.
ஏய்
மகனே, நீ பிறந்த நேரம் கேது நட்சத்திரத்துல பிறந்துகிற.
ஆமா,
கேது
அப்படின்னா கேது நட்சத்திரம்னா அது யாருக்குமே ஆவாது,
ஆவாது.
அகில உலகத்துல யாருக்குமே அப்படி அமையாது.
ஆவாது. அதனால பரமனுடைய நெத்தி வேர்வையாலையும் கேது நட்சத்திரத்துல பிறந்ததுனாலையும் உனக்கு இன்று முதல் பரமகேதன அப்படின்னு பேர் வைக்கிறேன்.
ஆமா. பரமகேதன.
சரி, உன் பேரு பரமகேதனம், போயிட்டு வா.
பரமகேதனன். சரி போய் வரப்பா.
பரமகேது,
ஆமா, பரமகேதனன்.
பரமகேதனன்.
அழுத்தி பேசுப்பா ராஜா.
ஓ அம்மா,
நான் உள்ள பக்கத்தாலே நிக்கணுமா?
பையன் அழுவுறான் இல்ல?
உங்க அப்பா நிக்கிறாருல்ல,
ஏண்டி பையன்
அப்ப இருந்தா எனக்கு சுத்தி வராது.
நான் தான் வருமா?
ஆமா
சரி பேசிட்டு வரேன்.
ஏன்னா
அம்மா, எனக்கு பெயர் வைத்து விட்டீங்க பரமகேதனன் என்று சொல்லி.
ஆமா.
சரி,
அம்மா, 1008 அண்டம், 224 புவனங்கள், சத்தேழு சாகரம் என்று சொல்லக்கூடிய இந்த ஈரேழு 14 லோகத்தில் அம்மா
ஏப்பா
ஏப்பா
எனக்கு ஒண்ணு வேணும்,
என்ன வேணும்?
என்னப்பா வேணும்
அதான் அந்த ஏரிக்கு போ, ஏறிக்கிட்டு
மரம் வேணும்.
அந்த முப்புறத்துல பாரு, கரெக்டா பாட திருப்பிலே கிடக்குது.
கிடக்குது நிறைய.
3 முறை இருக்குது. நான் பார்த்துட்டு தான் அந்த வண்டி வெளிச்சத்துல. உனக்கு வேணுங்கிறத எடுத்துக்க.
உனக்கு எந்த மாதிரி முறை வேணுமோ போய் எடுத்துக்காப்பா.
மரம் கேட்கவில்லை அம்மா, எனக்கு வரம் வேணும்.
சொல்லுப்பா? காது கேட்க. அட வரம் கேக்குறாண்டி. முண்டை முண்டை முண்டை.
யோ நீ செத்தா தான் நம்ம முண்டை பைத்தியக்கார புண்டை.
ஒரு மனுஷன் வாய வச்சுட்டு கம்மன் தொலையா அவன் பேசுறது சரி, என்னடா வரவானு கேளுடா.
வரம் கேக்குறா, நீ முறங்கிற.
அகில உலகத்துல எனக்கு சாகாத வரத்தை கொடுக்க வேண்டும்.
டேய்
சாகாத வரமா
ஆமா,
டேய் பல்லா, உனக்கு மட்டும் இல்ல வேற யாருக்குமே சாகாத வரத்தை தான். யாரா மத்தலக்காரன்?
அம்மா புது ஆளுமா.
டேய்,
ஒரு ஆட்டோகிராஃப்
ஒரு மனிதனா பிறந்தா இறப்புன்னு ஒண்ணு இருந்தா பிறப்புன்னு இருக்கும்.
பிறந்தால் ஆமா
இருக்கணும்.
பிறப்பு இறப்பு ரெண்டுமே உண்டு.
ஆமா, யாருக்குமே கொடுக்க முடியாதுப்பா.
சாகாத வரத்தை தர முடியாது, வேற வரம் கேளு.
சாகாத வரம் கிடையாது.
பிறந்தா ஒரு நாளைக்கு செத்துதான் ஆகணும்.
அம்மா, அகில உலகத்துல இந்த ஈராறு 14 லோகத்தில் அருணா கயிறு கட்டிய ஆண் மக்களால் சாகாத வரத்தை கொடுக்க வேண்டும்.
ஏங்க கொடுத்துடலாமா?
அடி பைத்தியக்காரி, கொடுத்தா நம்ம கெதி வீர.
நீ ஒரு ஆளு பையன் கேக்குறான் போய் கொடுக்க வேண்டாங்கிற பாரு
என்னடி கொண்டு
என்னடி கொண்டு
வாய வைக்கிற மாதிரி நீலாம் ஒரு ஆம்பளை, நீ பையன் தானே கேக்குறான், கொடுத்தா என்ன?
வந்து அண்ணா பையன் கேக்குறான்னு கொடுத்துட்டா கிழிஞ்சு போயிரும் மறுபடியும்.
இப்பதான் எங்க அம்மா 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 நீ கேளுமா, கேளு கேளு கேளு.
நான் கேக்குற மாதிரி கம்முன்னு இருப்பா.
ஏண்டி இங்க பாரு, சொன்னா கேள்வி, சொன்னா கேள்வி, நம்ம கேட்டவங்களுக்காக கொடுக்கக்கூடாது.
அவரு கொடுக்கல என்ன வரம் கொடுங்க. நீ கம்முன்னு இரு நீ. நான் வரம் கொடுப்பேன், நான் வரம் கொடுப்பேன்.
சலாரு கை வச்சிருவேன்.
என்ன சலார்னு கையாப்பா?
இல்லைன்னா நான் அழுவேன்.
அப்பா
ஓ மனுக்கள் வருது.
விட்றா விட்றா, அம்மா தானே அடிக்கிறானே, விட்றா அம்மா தானே. டேய் அம்மா புள்ளை அடிக்கக்கூடாதா?
போச்சே போச்சே.
விட்றா விட்றா விட்றா.
ஆவுனா அழுதுகிட்டு கேட்கறவங்களுக்கு எமசாந்தியா பண்றது? என்ன அனுபவிச்சு?
ஏய் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது அம்மா அடிக்கக்கூடாதா?
பாப்பா பைசா அழுகுறா பாப்பா. வயசாண்டிக்கெல்லாம் கூத்து பார்க்க வந்திருப்பாங்க. ஐயா போய் வேலை இந்த ஒரு கட்டிக்க சொல்லு, அவத்தால போனாலும் போயிடும்.
சின்ன பிள்ளைங்களா இருந்தா அம்மா அடிப்பாங்கப்பா.
ஓய் பாவமா பயமா இருந்தா எப்படி சொல்லுறா அப்படின்னு பையனுக்கும் அழைச்சு போச்சாட்டு.
எல்லாமே மறந்து போச்சுமா அம்மா.
பையனை ஏண்டி அடிச்ச?
ஆமாப்பா ஒரு முத்து தான் கொடுமா.
ஏடி அருள் கொட்டா கூதி, பையனை அடிக்கலாமா நீ? ஏடி அருள் கொட்டவன் பையனை போய் அடிக்கிற நீ?
அப்பா அம்மா
சொல்ல பாரு மகனே.
மகனே, ஈரல் என்னடா பின்னாடி சத்தம்?
ஏமா
அம்மா தேங்காய் பழத்துக்கு போடுறாரு.
அம்மா அவங்களுக்கு இருக்குதுமா, இருமா, நீ கோவப்படாத.
ஈரேழு 14 லோகத்தில் ஆண்களா பிறந்த யாரையுமே உன்னை கொல்ல முடியாது. இப்படி வந்து நான் போயிட்டு வரட்டா?
ஏன்னா பொம்பளை கையில ஆயுதம் இருந்தா சண்டைக்கு ஆகுமா?
ஆவாது ஆவாது.
ஆகாது.
தம்பி, எனக்கு அப்படியே சூடு பிடிக்கிற மாதிரி இது. போயிட்டு வரட்டா?
அம்மா நான் இல்லைன்னா அழுவேன்.
போய்
அழுவாதப்பா ராஜா, உனக்கு போய் உங்க அம்மா உழ வைக்கட்டும், அப்பா கிட்ட பேசிக்கிறேன்.
அப்பா கிட்ட பேசிக்கிட்டு.
அப்பங்கிட்ட பேசினா எனக்கு சுதி வராது. அம்மா அம்மா, அகில உலகத்தில் அருணாக்கு இருக்கட்டிய ஆண் மக்களால் சாகாத வரத்தை கொடுத்து விட்டாய்.
ஓய்
அம்மா அம்மா அம்மா, எனக்கு மொத்தம் கொடுமா.
ஏப்பா ஓய் ஐயா, உதடு நல்லா இருக்காதுப்பா, கிழிஞ்சு போயிடும்.
ஆமா சின்ன பையனா இருக்கும் போது அம்மா முத்தம் கொடுப்பா.
கொடுத்தானா பக்கத்தை கிழிச்சு போடும்.
இப்ப பெரிய பையன் ஆயிட்டு
சரி சரி. அம்மா அம்மா, அப்ப அப்பன் தலையில என்ன?
ஓய் அது பாம்பு. அப்படி
நாகேந்திர பாம்பு, பாசிக்கு பாம்பு.
அம்மா அம்மா
ஓய் அப்படி திரும்பிட்டு அவன் கொலாயவா பாப்பாங்க, திரும்ப அப்படி இருந்தாண்ட.
அம்மா அம்மா, எனக்கு அது வேணும்.
என்ன ஏங்க அந்த பாம்பாடு?
அட கொடுத்துட்ட என்னடி
அது
அட எடு.
ஏ பரமேஸ்வரக்கு
அம்மா அம்மா, அது இது என்ன?
இது சூலாயுதம்.
சூலாயுதா?
கழிக்காதையா?
ஏய் கழிக்க வரடா மல்லா, சூலாயுதடா.
டேய் டேய் டேய், பரமேஸ்வரன் முடிக்கிற சூலாயுதம்.
அம்மா அம்மா, அது வாங்கி கொடுமா.
ஓய் நீ எப்ப கவலைப்படுற, நான் இருக்கிறல்ல, கொண்டா.
இங்க பாரு, இதெல்லாம் நாம தானே பிடிக்கணும்.
அப்பா அது வாங்குறது பெருசுடாடி, அது காயில
நீ புடிச்சு நொட்டனத்து போதும், கொண்டா.
உனக்கு ஏதா போறது
வாங்கி காய்ச்சல்றா டேய். அது வாங்குறதுலாம் பெருசு, காயில
இந்தாங்க
பையனும் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு நாளைக்கு
வாங்கிட்டு மாட்டேன்.
போதும்.
நம்ம என்ன பண்றது?
நீ பையனுக்கு எல்லாத்தையும் என்ன குடிச்சுக்கிட்டு இருந்துட்ட நீ.
நீ போதில ஊனிட்டு வர ஊனு கோல் தானே அது. அது ஊனிட்டு வந்து
அம்மா அம்மா
போதுமா, போயிட்டு வரட்டா?
தொடச்சிருக்கலாம்.
ஏண்டா
ஏண்டா
இந்த கண்டாரவாளி பத்தை கொண்டு போய் ஏரியில் ஒரு பக்கம் வச்சுட்டு
பரமனுக்கும் பார்வதிக்கு பிறந்த குழந்தைடா.
அம்மா, இது கொடுத்துட்டா அது என்ன?
ஓய் இது
புளித்தோல்.
சொல்லுப்பா
ஆடை.
அம்மா எனக்கு அது வேணும்.
பறந்துக்கிறான் ஆடை
அவரு அவரு பையனுக்கெல்லாம் தென்னா நீ.
வேணாண்டி. பயம் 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 நாளை பயம்.
பொறுமை. அவருங்க சீக்கிரம்.
இல்லைன்னா அழுவேன்.
ஏ அப்பா வாங்கி தரேன்னு.
அம்மா அப்பம் கட்டுனாங்கல்ல, அதே மாதிரி நீ கட்டு விடு.
ஓய்
நான் கட்டி விடுறேன்.
ஆமா, அப்படி நிமித்திக்கிட்டு நில்லு. எப்படா கட்டி தொலைகிறது இருக்கு முளைச்சுட்ட பாரு, அப்படி நிக்கிறான் இல்ல இப்படி நிக்கிறான்.
நேரம்
என்னடா மினிப்புனுக்கு பெயிண்ட் அடிச்சு கண்ணத்தை கட்டுன மாதிரி.
அம்மா எங்கம்மா மொபர?
ஒவ்வொரு தெரிஞ்சாலும் தெரியல. பொம்முட்டி எப்படி இருக்குது கருமாந்திரத்தை.
இருப்பா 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 இருப்பா, நான் கட்டி விடுறேன்.
அம்மா
ஆடாம நேரா நிக்கணும்.
பையன் அப்பதான் அப்படியே
ஏண்டா அப்பா நான் ஆடு மகனும் கட்டுங்கடா.
கரும்பு முடிச்சதா ஒரு பக்கம் திரும்பி நின்று தொலைய. எப்படா கட்டி எருக்கு முளைக்கிறது?
அது லட்சணம் மட்டும் வேற ஊத்திட்டு இருக்கிற நேரம்.
பையனை பேசாதீங்களா?
யாரு பேசுறாங்க ஜனித்த?
எல்லாத்துக்கும் என்ன
அழகா பிறந்துட்டாங்க தான்.
கட்டுமா
மூக்க பாரு முன்ன பிடிக்குது
கட்டுமா, இல்லைன்னா அழுவேன். சீக்கிரம் கட்டு.
அழுவாத அழுவாத
பையன். மூக்கு
அழுவாத. இந்த அழுவது அங்க அழுவு.
யாரா செத்து போனா குழி வெட்டுறதுக்கு கூட அந்த மூக்கு ஆக மாட்டேங்குது.
நல்லா இருக்கு, பிரமாதமா இருக்கு.
அப்படியே பையன் அப்படியே பரமேஸ்வரி சைடு வாங்குறான். வேற மாதிரி ஒன்றும் தெரியல.
ஏன்னா புலிக்கு பிறந்தால் புலி ஆகணும்.
அவ்வளவுதானா? வாங்க போலாம். எல்லாமே கொடுத்துருப்பா.
ஏன்னா எல்லாமே கொடுத்துட்டோம்.
கையிலம்மா.
அம்மா நீங்க ஆண்டு வரீங்கல்ல, அது என்ன ஊரு?
ஏப்பா
கையில மலை
அது எரமப்பட்டு இல்ல, கையில மலை.
எனக்கு அது வேணும்,
குடு.
மலையை கொடுத்துட்டு நம்ம எங்க
பையன் தானே கேக்குது, குடு.
இல்லைன்னா அழுவேன்.
அது பாரு அழுவுது பாரு. ஏப்பா உக்காந்து
அழுவாத உட்கார.
ஏமா ஒரு மகன் பிறப்பது எதற்கு?
அப்பம்
அப்பம் வாங்கின கடனை கட்டணும், அப்பம் வேற எடுக்கணும், அதுக்கு தான் மகன்
எடுக்கணும் எடுக்கணும்பா.
அப்ப மேல கெடுக்கணும்.
பிறப்பது.
ஆமா உட்காருப்பா உட்காரு.
நீ உட்காருப்பா, உட்காரு.
இதுதான் கையில மலையா?
சிம்மாதானம் உட்காரு.
ராஜா உட்காருப்பா.
உங்க அப்பா அமரப்படி சிம்மாதானம் உட்காரு.
இதான் என்னுடைய சமாதானம். பக்கத்துல மனைவி இருப்பா. ரைட், போயிட்டு வரட்டுமா?
இது
வா போலாம். நமக்கு வேலை முக்கியமான.
என்னடா போற காலம் உனக்கு? ஏய் பொந்துக்கண்ணா, ஏன் அழுவுற?
என்னடா லக்கணத்துல பிறந்தது கேளு.
அம்மா கையில மலையை அப்பம் கொடுத்துட்டாங்க.
ஓய்
சரி
சரி.
அம்மா அம்மா
ஓய்
ஏப்பா
இந்த கையில மலையில அப்பம் எப்படி உக்காந்துட்டு இருப்பாங்க?
நீ அமர்ற மாதிரி தான் அமர்ந்துகிட்டு இருப்பாரு.
அமர்ந்திருப்பாரு.
ஆமா, நான் மடி மேல உட்காந்துக்கிட்டு இருப்பேன்.
பக்கத்துல அம்மா அம்மா நீ உக்காருமா,
ஓய் அது மட்டும் ஆகாது கண்ணு. இன்ன வரைக்குமே எல்லாம் கேட்டா அது ஒண்ணு மட்டும் நடக்காது.
ஏ புறத்த மாடி மேல தான் பொண்டாட்டி உட்காருவாங்க.
ஏய் உங்க அப்பா வந்து உங்க அம்மா வந்து உங்க அப்பா மேலதான் உக்காரணும்.
உட்காரணும்.
நீ உக்காந்தா உங்க அம்மாவுக்கு என்ன மரியாதை? டேய் தம்பி மோரையா.
இல்லைன்னா நான் அழுவேன் அழுவேன்.
அழுவாதடா ராஜா. ஏடி உட்காரிட்டா பையன்
முடிச்ச இலவ உட்காந்து தொலைகிறது.
நம்ம பையன் தானே.
எல்லாரும் பாருங்க இப்ப எப்படி இருக்குது.
பிரமாதம்.
அப்பா இன்னொன்னு ஆசைப்பா, இந்த கைல மலையில வத்தனுங்க வந்தா
ஏப்பா என்னப்பா?
பத்தரன்னு சொல்லி தொலை.
பத்தர்கள்.
பத்தரா? எனக்கு தெரியாதுமா.
சரி நான் சொல்லி தரேன்பா, சொல்லு.
நீ இருக்கிற வரைக்கும் நான் பயப்பட மாட்டேன்.
என்ன கொண்டு போய் சேர்த்துட்டீங்கன்னா
அப்பா பத்தர் வந்தா கைல மலைக்கு எப்படி வரங்காப்பாங்க?
சொல்லுப்பா. அட பரமேஸ்வரனும் பார்வதியும் கைலமலையில் இருக்கும்போது சித்தர்களும் பத்தர்களும்
அப்படி கற்பூர புத்தி.
சித்தர்களும் பத்தர்களும் வரவாங்க வந்தா எப்படி கேட்பாங்க? இப்ப நீ பரமேஸ்வரன்,
நான் பரமேஸ்வரன், அம்மா
என் முண்டாட்டி பார்வதி. இப்ப உனக்கு
எனக்கு தெரியணும்.
ஆமா, நான் பத்தர், நீங்க பரமேஸ்வரன்.
அட கேட்டு தொலை சீக்கிரம்.
அப்பா இங்க வாப்பா.
ஏப்பா
அங்க 7 மைலுக்கு அந்தான ஓடுறதுக்கு தானே பாக்குற நீ.
அப்பா
அப்பா பகவானே,
எல்லாம் பெத்த பிள்ளைய பார்த்தா பயப்படாம உங்க அப்பா பயந்துக்கிறாரா?
கையில மலை,
அப்பா பகவானே,
கையில மலை உயரமா இருக்குது. நான் உயரமா உக்காந்துட்டு இருக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமாப்பா,
நீ கீழே உக்காதுப்பா.
நீ பரமேஸ்வரன், நான் வந்து பத்தன்.
அப்பா அந்த கோலை உடச்சு விடாதடா, நாளைக்கு கூத்துக்கு போயிருண்டா. டேய்
பரமேஸ்வரா, கைலாசா, கங்காதரா, காலகண்டா, திரிநேத்ரா, வெள்ளிகிரிவாசா, எனக்கு வர வேண்டும், எனக்கு புத்தி அளிக்க வேண்டும் அப்படின்னு காலை பிடிச்சி இப்படி கெஞ்சும்பா.
ஏண்டி ஏண்டா சுடர் விடும் அக்கனி வேள்வியில் என்ன பிறக்க வைத்து விட்டு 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 சென்று விட்டு ஏண்டா நாய கேடு கட்டவனை அனாதையா திரிஞ்சுக்கிட்டு இருந்த இந்த குழந்தையை விட்டுட்டு ஏண்டா விட்டுட்டு வந்தீங்க?
என்னப்பா பரமகாதி? பரமகாதி,
அகில உலகத்தில் நான் தான் இனிமே.
நான் அப்பண்டா பரமகாதி.
அது நேற்றோடு கையில மலைக்கு இனிமேல் நான் தான் அரசன்.
அட என்ன பாவம் செய்த நாடா, இது பாவம் செய்த நாடா. தந்தை என்று தெரியாத தெய்வமே தெய்வமே தெய்வமே.
கைல மலை விட்டு ஓடிவிடு, ஓடிவிடு, ஓடிவிடு. கைல மலை.
ஓடுடா.
பார்வதா,
ஏய்,
நான் அடிபட்ட
என்ன கைலமலை இனிமேல் என்னது?
பரமேஸ்வரன் பக்தருக்கு மக்களுக்கு படி இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் பிடிச்சி மகனே என்னை அடித்து சித்திரவதை பண்றியப்பா.
பேசுனீன்னா இங்கே கொண்டு விடுவேன்.
பார்வதா பார்வதி
ஏய், கைலமலை இனிமேல் எனக்கு சொந்தம்.
எல்லாமே வச்சுக்கப்பா.
கைலமலை விட்டு விட்டு ஓடிவிடு.
என் பொண்டாட்டி மட்டும் விட்டுருப்பா, நாங்க எங்கேயாவது போய் பொழைச்சுக்கிறோம்.
ஏய், அங்க தாண்டா இருக்குது.
ஏப்பா ஏப்பா
நீ கைலமலை விட்டுட்டு ஓடி போயிடணும், இங்கே இருக்கணும்.
ஏ பார்வதி, ஐயோ
ஏய், அவள் கைல மலையிலேயே தான் இருக்கணும்.
ஐயோ பார்வதா, ஐயோ
ஓ, கைல மலையில் பரம கடவுளை துரத்தி விட்டோம். இப்ப என்ன செய்யணும்? அம்மா வாமா, எனக்கு பசிக்குதுமா, இல்லைன்னா அழுவேன். அகில உலகத்துக்கு நீ யாரு?
ஆதிபராசக்தி.
எங்க அப்பா கிட்ட இருந்து தான் கொடுத்துட்ட, அதுவும் கொடுத்துட்ட. நீ யாரு?
நான் தாண்டா சக்தி தேவி.
நீ இல்லைனா
உலகமே கிடையாது, நீயே கிடையாது. உனக்கு வீரத்தை கொடுத்ததே இந்த ஆதிபராசக்தி நான் தான்.
அகில உலகத்துல நீ இல்லைனா
உலகமே கிடையாது.
அடா அப்படியா?
ஆமா, தேவர்களா இருந்தாலும் சரி, மானிடரா இருந்தாலும் சரி, யா அருள் இல்லைன்னா யாராலையுமே உலகத்துல செயல்பட முடியாது. என்னடா தலைவர?
கைல மலையே கொடுத்துட்ட. கைல மலையில கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோம்?
பரமசிவன் பார்வதி.
அது வேறு தானே இருந்தோம்.
டே டே டே, அது வந்து நீ சொன்ன ஆசைப்பட்டங்கிறதுக்கோசரம் ஒரு 3.75 மணி நேரம் நான் உட்காந்தேன்.
உக்காந்தல்ல, உக்காந்தியா இல்லையா?
ஆமா ஆமா.
ஏண்டி கண்டார ஓலி, அம்மாவாவது ஆட்டுக்குட்டி ஆகுது.
டே டே டே, அம்மாடா.
என்னடி
தாயாளிங்களா?
என்னடி என்னடி?
அடிக்க வேண்டாம்.
தம்பி உதைக்க வேண்டாம்.
என்ன என்னடி
ஓ, எனக்கு உள்ளமெல்லாம் கண்ணே நோகுதாடா.
இனிமே நீ எனக்கு சொந்தம்.
அப்பா
என்னடி அடிக்கிற? வா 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 வா.
நீ அடித்ததோரு
வலிக்குதா? எனக்கு அப்படிதான் வலிச்சிருக்கும்.
எனக்கு அங்க பொண்ணா கண்ணே நோகுதாடா.
நோவுதா? நோவுதா?